ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து arraysனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். arrays வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க. நம்ம நிறைய ப்ரோக்ராம்ஸில் arrays யூஸ் பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லா டேட்டா டைப்ஸுமே நம்ம வந்து ஒரு வேரியபிள்ஸ்க்கு ஒரு டேட்டா தான் அசைன் பண்ணியிருப்போம். ஸோ arrays வந்து அதுலேருந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டானது. ஒரு வேரியபிளுக்கு நம்மளால் மோர் தென் ஒன் வேல்யூஸை அசைன் பண்ண முடியும். அதுதான் இந்த arrays main advantage. So இதை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். arrays வந்து one of the data type தான். அதை இன்டீஜர், ஃப்ளோட்டு, என்ன இதுவில் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம மேக்ஸிமம் இன்டீஜரில் தான் யூஸ் பண்ணுவோம், நம்ம ஸ்ட்ரிங்லேயுமே யூஸ் பண்ணுவோம். ஸோ arrayனா என்ன அப்படின்னா நிறையா ஜஸ்ட் இந்த ப்ரோக்ராம் பாருங்கள். அரேன்றது வந்து ஒரு சின்டெக்ஸ் இருக்குது. என்னென்னா ஃபஸ்ட்டு ஒரு டேட்டா டைப் கொடுத்துருக்கணும். இந்த லைன் ஃபை ஃபைவ்ல பாருங்கள், ஃபஸ்ட்டு இன்ட் அப்படின்ற டேட்டா டைப் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து அதுக்கு வந்து ஒரு நேம் கொடுக்கணும். அது வந்து ஏஆர்ஆர் ஐ ஏஆர்ஆர் இன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் அதோட சைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டிசைன் டிஃபைன் பண்ணோம். சைஸ் கொடுத்தாலும் கொடுக்கலாம், இல்லை எம்டியாக விட்டாலும் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு செட் ஆஃப் கேரக்டர்ஸில் நம்ம வந்து வேல்யூஸை கொடுக்கணும். ஸோ இன்ட்டு ஃபைவ்க்கு வந்து int one comma int two comma int three comma int four comma int five அப்படின்னு நமக்கு வந்து இது அசைன் ஆகும் வேல்யூஸு. அதை அப்படியே நம்ம பிரிண்ட் பண்ணியுமே பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் பேசிக்காக ஒரு array ப்ரோக்ராம். ஸோ ஜஸ்ட் நான் ரன் பண்ணுறேன். நமக்கு ரன் ஆகி அவுட்புட் வந்துடுச்சு. அரேயோட ஃபஸ்ட்டு பிளேஸில் என்ன இருக்குது அப்படின்னா டூ தான் இருக்குது. ஸோ அரேஸோட இன்டெக்ஸ் வேல்யூ எப்பவுமே வந்து ஜீரோவிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அப்போ ஒன்க்கு நேராக ஜீரோ, டூக்கு நேராக ஒன், த்ரீக்கு நேராக டூ, ஃபோருக்கு நேராக த்ரீ, ஃபைவ்க்கு நேராக ஃபோர் வரும். ஸோ ஜஸ்ட் நம்ம இந்த இடத்துல இன்னொன்று கூட ஆட் பண்ணிக்கலாம், ஜீரோ கமா. ஓகே, இதை ஆட் பண்ணி இப்போ பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக புரியும். எப்போயுமே அரேஸோடைய இன்டெக்ஸ் வேல்யூ ஜீரோவிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். நம்ம ஒன் கொடுத்தோன்னா ஒன் வரும். இந்த இடத்துல என்ன பொசிஷனில் இருக்க வேல்யூஸ் வேணும் அப்படின்னு நம்ம கொடுக்கணும். இப்போ ஃபைவ்ல இருக்க பொசிஷனுடைய வேல்யூஸ் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நம்ம ரன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ப்ரோக்ராம் வந்து ஃபைவ் வரும் அவுட்புட்டு. ஸோ இதுதான் அரேஸ்க்கான பேசிக்கான array. ஸோ array நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ நம்ம இந்த இடத்துல இன்டீஜர் இன்ட்டு ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேல்யூ ஒரு வேரியபிள் க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்மளால் ஒரு வேல்யூஸ் தான் கொடுக்க முடியும். மோர் தென் ஒன் வேல்யூஸ் நம்மளால் கொடுத்துக்கவே முடியாது. அதுவே நம்ம array க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே என்ன சைஸ் கொடுக்குறோமோ அந்த சைஸ்க்கு இங்கே வேல்யூஸை இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இங்கே எதுவுமே கொடுக்கல இப்போதைக்கு, வேல்யூஸ் கொடுத்தாலும் கொடுக்கலாம், கொடுக்காமலும் விடலாம் சைஸு. ஸோ அதனால் இந்த இடத்துல அரேஸில் நம்ம வந்து ரெண்டு நாலு ஆறு டேட்டாஸ் வந்து ஒரே வேரியபிள்ஸ் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதுதான் main advantages of arrays. So அரேஸ்லுமே நமக்கு இன்னும் நிறைய டைப்ஸ்லாம் இருக்குங்க. arrays எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, டிக்ளேர் டிக்ளேர் பண்ணுறது எல்லாமே இதில் இருக்குது. array வச்சு என்னென்ன ஆப்ரேஷன்ஸ் பண்ண முடியும் எல்லாமே இந்த பிடிஎஃப்ல நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த பிடிஎஃப் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து two types of three types of array இருக்குது. ஒன் சிங்கிள் டைமென்ஷனல் array, இது வந்து ஒன் டைமென்ஷன் சொல்லுவாங்க, சிங்கிள் டைமென்ஷன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் டூ டைமென்ஷனல் array இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டைமென்ஷனல் array இருக்குது, ஆர் மல்டி டைமென்ஷனல் அரேன்னு சொல்லுவாங்க. ஸோ சிங்கிள் array அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா அதுக்கு நம்ம ஒரு எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் வச்சுருக்கோம், அதை பார்க்கலாம். So single array, one dimensional array, single array எல்லாமே ஒன்று தான். ஜஸ்ட் காப்பி பண்ணிவிட்டு இதுதான் வந்து இது ஒன் டைமென்ஷனல் array. நம்ம ரன் பண்ணோம் அப்படின்னா சிங்கிள் டைமென்ஷனில் வரும். ஸோ இங்கே பாருங்கள், element of array equal one zero one four one nine அப்படின்னு நமக்கு வந்து பிரிண்ட் ஆகுது. இதுதான் சிங்கிள் டைமென்ஷனல் array. ஸோ நான் வந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நிறைய கொச்ச கொச்ச கொச்சன்னு இருக்குது. கமெண்ட் ப்ராம்ப்ட் எல்லாமே நான் கிளியர் பண்ணிட்டேன். அதுவே மல்டி டைமென்ஷனல் array எப்படி இருக்கும், சிங்கிள் டூ டைமென்ஷனல் array எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து செட்ஸ்லாம் பார்த்துருப்போம் மேக்ஸில். நிறைய பேர் மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா செட்ஸ்லாம் படிச்சிருப்பீங்க. ஸோ செட்ஸ் மாதிரி வரும் டூ டைமென்ஷனல் array. சேவ் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிட்டு ரன் பண்ணிக்கலாம். ஸோ இதான் நமக்கு டூ டைமென்ஷனல் array. நம்ம வந்து ஹலோன்றது ஃபைல் நேமு, அதை விட்டுருங்க. டூ டூ டி array வந்து எப்படி இருக்கும்னா ten twenty thirty forty sixty அப்படின்னு சொல்லிட்டு டூ டைமென்ஷனல் array இப்படி தான் நமக்கு பிரிண்ட் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து த்ரீ டைமென்ஷனல் array, அதாவது மல்டி டைமென்ஷனல் array இருக்குது. So one dimensional array, two dimensional அரேக்கு என்னென்ன டிஃப்ரெண்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்டெக்ஸ் கொடுத்துருப்பாங்க, array நேம் கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் சைஸ் கொடுப்போம்ல அந்த ப்ராக்கெட்ஸ்குள்ளே. ஸோ இந்த ப்ராக்கெட்டில் என்ன சைஸ், ஒரு சைஸ் தான் கொடுப்போம் நம்ம. இது வந்து சிங்கிள் array. இதுவே அந்த ப்ராக்கெட்ஸ்குள்ளே ரெண்டு சைஸ் கொடுக்குறோம் வச்சிங்களேன், சைஸ் ஒன் அண்ட் சைஸ் டூன்னு கொடுக்குறோன்னா அது வந்து டூ டைமென்ஷனல் array. த்ரீனா size one, size two and size three கொடுப்போம். மல்டி டைமென்ஷனல் array அப்படின்னா size four five six seven எயிட்னு நம்ம கொடுத்துட்டே போகலாம் அப் டு என் வரைக்கும். உங்களுக்கு எது வரைக்கும் தேவைப்படுதோ அது வரைக்கும் கொடுத்துக்கலாம் அரேஸில். ஸோ த்ரீ டி arrays வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அதுக்குமே ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஜஸ்ட் காப்பி சேவ் பண்ணிவிட்டு ரன் பண்ணுவோம். ஸோ நமக்கு ஏதோ ஒரு எரர் வருது. எரர் என்ன அப்படின்னா ஃபாரு, இந்த ஃபாருக்கான கர்லி பிரேசஸ் இங்கே ஓப்பன் ஆகுது.
Okay, main array. Okay, இது வந்து எரர் வந்து ப்ராக்கெட்ஸ் வந்து நம்ம காப்பி பண்ணி போடும்போது கொஞ்சம் இதுவாகிடுச்சு, அந்த எரர்ஸு. ஸோ அதை சரி பண்ணியாச்சு. இப்போ வந்து நமக்கு அவுட்புட் வந்து டென் டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதான் த்ரீ டைமென்ஷனல் array. ஸோ மூணு இதை க்ரியேட் பண்ணோம். நம்ம வந்து சைஸு டூ டூ டூன்னு கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு டூ, அடுத்து செகண்ட் டூ, அடுத்து தேர்ட் டூக்கான இது கொடுத்துருக்கோம். ஸோ இது மேலே வச்சாலே நமக்கு டோட்டலாக காட்டும் அதோடைய இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு, என்ன டைமென்ஷனில் சேவ் ஆகும் போயிட்டு அப்படின்றது. இதுதான் three three dimension array. So அரேஸ்னால் வந்து வேல்யூஸை ஒரு வேரியபிளில் மோர் தென் ஒன் வேல்யூஸை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். அதே போல் வந்து ஒன் டைமென்ஷன் array இருக்குது, டூ டைமென்ஷன் array இருக்குது, மல்டி டைமென்ஷன் array இருக்குது, இதை single dimension array, two D array, three D array, one D array அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மாறி மாறி வேறு வேறு பேர்லுமே சொல்லுவாங்க. இது எல்லாமே இன்டர்வியூ கொஷின்ஸு. arrays அப்படின்றது எல்லா ப்ரோக்ராமிங் லாங்குவேஜுமே வரும். ஸோ அதனால் அரேஸ்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுக்கிங்க. இந்த பிடிஎஃப்பில் நம்ம நிறைய arrays கொடுத்துருக்கோம். So arrays passing and arrays to function, ஃபங்க்ஷனில் எப்படி arrays பாஸ் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டர்ன் ஆன array from a function, ஃபங்க்ஷனில் எப்படி ரிட்டர்ன் பண்ணுறது அரேவை, properties of arrays in C, அரேஸில் என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது அப்படின்றது எல்லாமே டீட்டெயிலாக நான் பிடிஎஃப்பில் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் படிச்சீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். ஒருவேளை படிக்கும்போது உங்களுக்கு என்ன டவுட்ஸ் வருது அப்படின்னா எனக்கு கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ என்னோடய லைவ் சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதன் மூலிமா நீங்கள் டிஎம் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணலாம், இல்லை நம்ம குரூப்லேயுமே நீங்கள் எடுத்து போடலாம். நம்ம குரூப்பில் நிறைய எக்ஸ்போர்ட்ஸ் இருக்காங்க ப்ரோக்ராமிங்கில். ஸோ அவங்களாம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அனதர் ஒரு வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். இன்னும் நிறைய டாபிக்ஸ் இருக்குது. So tata, bye.